கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று தாவீது மூலம் நமக்கு வியமின கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வேல்ஸ் நாட்டில் திண்டோல் கிராமத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு மேரி ஜோன்ஸ் பிறந்தார். சிறுமி மேரி ஜோன்ஸ்விற்கு கொள்ளை ஆசை, சொந்தமாக ஒரு வேதாகமம் வாங்க வேண்டும். அந்நாட்களில் வேதாகமம் கிடைப்பது மிகவும் அரிது. அப்படியே கிடைத்தாலும் ஏழைகள் அதை வாங்க முடியாது. விலையோ மிக அதிகம். மேரி ஜோன்ஸ் பரம ஏழை. அப்படியானால் வேதாகமத்தை எப்படி வாங்கலாம்? எப்படி வாங்க முடியும்? ஆறு ஆண்டுகள் கடந்தன. உள்ளத்தின் வாஞ்சை வளர வளர தான் சேமித்து வைத்திருந்த பணமும் உயர்ந்தது, ஆவலும் வளர்ந்தது, வேதாகமத்திற்கான பணமும் சேர்ந்தது. ஒரு நாள் மகிழ்ச்சி பொங்க துள்ளி குதித்தாள் மேரி ஜோன்ஸ். வேதாகமத்திற்காக பணம் சேர்ந்து விட்டதை இருபத்தி நினைத்து இருபத்தி ஐந்து மைல்கள் தூரத்தில் உள்ள ஒரு போதகரிடம் வேதாகமம் இருப்பதை அறிந்து அதிகாலமே உற்சாகத்துடன் தன் நடை பயணத்தை துவங்கினாள். பெருமகிழ்ச்சியில் இடி விழுந்தது. மேரிக்கு ஏமாற்றம் அங்கே காத்திருந்தது. வேதாகமம் இல்லை என்ற பதிலை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். போதகரின் மனமே உடைந்தது. வேதாகமத்திற்காக ஒரு சிறுமியின் வாஞ்சையும் அவளின் பிரயாசமும் போதகரின் உள்ளத்தை அசைத்தது. தான் உபயோகப்படுத்துவதற்காக வைத்திருந்த அழகிய வேதாகமம் ஒன்றை எடுத்து வந்தார். மேரியின் கைகளில் கொடுத்தார். தன் கண்களையே நம்ப முடியாதவளாய் போதகரையே உற்று பார்த்தாள். அவள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஊரை நோக்கி ஓடோடி வந்தாள். உறவினரை அழைத்தாள். உற்சாகத்தால் நிறைந்தாள். வேதாகமத்தை உரக்க வாசித்தாள். மேரியின் வாஞ்சியும் ஆர்வமுமே சர்வதேச வேதாகம சங்கம் தோன்ற காரணமானது. இன்டர்நேஷனல் பைபிள் சொசைட்டி உருவாக காரணமாயிருந்தவர் மேரி ஜோன்ஸ். அன்பரே, வேதாகமத்தின் மீது நமது வாஞ்சை தான் என்ன? இறைவன் எனக்கு துணை புரிந்தார், அவர் என் ஜெபத்தை கேட்டார். மேரி ஜோன்ஸ் சொன்ன வார்த்தைகள். ஆண்டவரே, வேதாகமம் வெளிவராத மொழியில் வேதாகமத்தை வெளிக்கொண்டு வர என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.